என்ன
எங்கள் வீட்டில் நீங்கள் கொடுத்த துட்டை காணும்.
அப்படியா? பணம் வந்துடும். இந்தா சந்தோஷமா இருக்கு. பொண்டாட்டி கையில பணத்தை கொடுத்து பாசத்தோட வரங்க என் செல்லங்களே. நல்லா இந்த மகிழ்ச்சியை மாதிரி ஒரு புண்ணியம் இந்த உலகத்துல எதுவுமே கிடையாதுப்பா. உண்மையா இல்லையா? சரி. அதே நாகர்கோவில் எல்லை தொழில் பார்த்து நஷ்டமடைந்து இருக்கிற சொத்துக்களை எல்லாம் இழந்து வேதனை அடைந்த மகன் காலன் போடுறான். என்ன சாமி நாய் கொலைக்கு? இப்ப எந்த வீட்டுல இருக்க?
வாடகை வீட்டில் இருக்கு. வாடகை வீட்டில் எல்லாம் கொடுத்துட்டேன்.
உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். சனி பகவானுடைய ஆட்சியும் தொல்லையும் அதிகரித்து விட்டால் ரோட்ல நாய் கூட விடாது, விரட்டும். எந்த இடத்துல எப்படி கடிக்க போகுதுன்னு தெரியாது. அத மாதிரி இப்போ மஞ்சு தவள யோத்தில் வாழ் தசரதன் தன் மகனை வனவாசமாக்கி வைத்தான். யாரு? சனி பகவான். பஞ்சவர்கள் சூதாடி பதி இழந்து பஞ்சுபடும் பாடு செய்வித்தான். பாண்டவர்களை வனவாசமாக்கினான். எஞ்சலிலா ஹரிச்சந்திரன் பெண்டை விற்று இழிகுலத்திலே அமரச் செய்தான். சுடுகாட்டுல வெட்டியான்ல கொண்டு சேர்த்தார். யார? ஹரிச்சந்திரனை. தஞ்சவன உனை எக்காலமும் நான் தொழுதேன், காலனே தனியனே காகமேறும் தம்பிரானே, சத்தியத்தின் தத்துவமாய் என்னை தொடாதே ஈஸ்வரனே. புரியுதா? சனி பகவானுடைய சுற்றின் காரணத்தினால் ஒண்ணு நீ செத்திருக்கணும், அப்படின்னா உங்க சொத்தெல்லாம் உன்னை விட்டு போயிருக்கணும். நீ இந்த பூலோகத்துல உயிரோட இருக்கணுங்கிறதுக்காக உன் சொத்துக்கள் எல்லாம் உன்னை விட்டு போயிடுதுடா. ஆனா இப்போ பொருளற்றார் பூப்பர் ஒருகால், வள்ளுவன் சொன்னான், பொருளற்றார் பூப்பர் ஒருகால் மற்றும் அருளற்றால் ஆதல் அரிது. ஆனா அருளை இழந்தவன் பெற முடியாது, பொருளை இழந்தவன் பூத்து குலுங்கிருவான், என்னைக்கு நானும் முன்னேறிடுவான்டா. புரியுதா? பொருளுக்கு அவளுடைய மகிமை உண்டு. நீ இழந்தது பொருளைத்தான், ஆகையினால் மீண்டும் அதை கொடுக்கக்கூடிய பாக்கியம் எனக்கு உண்டு. கால் ஒன்றாடா கருப்பசாமிக்கு கூப்பிடுங்கப்பா, எல்லாரும் ஆனந்தமா கூப்பிடுங்கப்பா.
புளியரை வழிகாட்டும் மாளிகைப்பாறை கருப்பசாமிக்கு,
வெற்றி மாறக்கூடிய என் பிள்ளைக்கு.
ஸ்ரீ ராமச்சந்திர ஐயப்ப சாமிக்கு, புளியரை வழிகாட்டும் மாளிகைப்பாறை கருப்பசாமிக்கு, மலை போல இருக்கும் கருப்பசாமிக்கு, ஸ்ரீ ராமச்சந்திர புதல்வன் கருப்பசாமிக்கு, மாளிகைப்பாறை கருப்பசாமிக்கு, புளியரை வழிகாட்டும் மாளிகைப்பாறை கருப்பசாமிக்கு.
உன் கடன்களை தீர்க்கணும். குடும்பங்களில் மன உபாதைகளும் மனவேதனைகளும் உள்பிரிவுகளும் இருக்கு. உள்பிரிவுன்னு அர்த்தம் உள்ளத்தால பிரிவான வேதனையும் துயரமும் நடக்கு, வெளியே சொல்ல முடியாம புழுங்கிக்கிட்டு இருக்கு. உண்மையடா? அவைகளையெல்லாம் நீக்கி உனக்கு ஒரு புதிய வருமானத்துக்குரிய வழியவும் தாரேன். ஒரு இடத்துல இந்த பண உதவியவும் உனக்கு வாங்கி தாரேன். அதுல நீ இந்த உலக வாழ்க்கையை செம்மையா நடத்தி பூரணமா ஆனந்தமா இருப்படா. இந்தா வெற்றி அடைவாய் மகன், வாழ்க. நல்லா. அதே நாகர்கோவில் எல்லை உடலாலும் உறவாலும் பாதிக்கப்பட்டு வேதனை அடைந்து வந்த மகன் யார்? கால் வந்துட்டு வரலாம். எந்த ஊரு நாகர்கோவில்ல?
உங்கள் சீக்கிரம்.
குலசேகரபுரம். கால் வந்துட்டு வாங்க. உட்கார். வீட்டு பக்கத்தில் எதுவும் சர்ச் இருக்கா?
ஐயா
உங்க வீட்டுக்கு போறவங்கள எதுவும் சர்ச் இருக்குதா?
சர்ச்சி அவன் கொஞ்சம் தூரம் தள்ளி இருக்கு.
இருக்கு. அந்த ரோட்ல வருதே, அதான் பார்த்தேன். இன்னொரு தரம் கால் வந்துட்டு வரலாம்.
செவ்வானா தூங்குதா?
யாரு?
செவ்வான்.
பகல்ல தூங்கினா உயரம் குறையும். உன்னுடைய கட்டுமனைக்குள்ள போய் பார்த்தேன். நிறைய செல்வங்களையும் இழந்து உடல் ஆரோக்கியத்தையும் இழந்து இப்போ 3 ஆண்டு காலங்களாக நிறைந்த வேதனை நடந்துகிட்டு இருக்கு. இதுல கடன்களும் தொல்லையும் நடக்கு. ஆனா நமது மாவட்டத்தை விட்டு வேறொரு மாவட்டத்தில் ஒரு நண்பனால நீ உயரக்கூடிய ஒரு பாக்கியம் இருக்கு. சரியா தப்பாடா?
சரி
உண்மையா? அவனுடைய உதவி உனக்கு கிடைக்கும். அந்த உதவியை நான் பெருமையா வாங்கி தந்து உன்னை உயர வைக்கிறேன். கால் விட்டுருவோம். ஆனந்தம் இன்று ஆரம்பம், மெல்ல சிரித்தால் என்ன. பாட்டு கேட்ப ரேடியோ பழைய பாட்டு இன்ட்ரெஸ்டாக கேட்பேன்னு நினைக்கிறேன்.
ஐயா, ஒரு விஷயம் ஐயா.
சொல்லுங்க ஐயா.
பையன் ஒரே பையன், கல்யாணம் ஆகுது, சுமாரான படிப்பு. நான் அவர் நல்லா ஆகணும்னு கல்யாணம் ஆகணும், வேலை வயசுலாம் தர முடியும். அதனால் அந்த மாதிரி இப்போ என்ன வீட்டை விட்டு வெளியே நிற்க 5 மாதமாக வீட்டை விட்டு வெளியே வந்து வெளியே பையன், சொந்த ஒரே பையன்.
யாரு? கண்ணம்மா. உன் பையனை கொண்டு வந்து சேர்ப்பேன். நீ வெற்றியோடு அவனை என்கிட்ட கூட்டு வருவ.
இங்கே அவங்க என் மனைவியும் பையனும் இங்கே வரணும். உங்களுக்கு தரிசனம் பண்ணணும்னா 5 மாதம் பார்க்க முடியும்.
வந்து சேர்வீங்கப்பா, மகிழ்ச்சியா வருவாய். சென்று வா. இந்தா ஆனந்தமடை.
அதே நாகர்கோவில் எல்லை என் உள்ளுக்குள்ளே என்ன உடம்புக்குள்ள கொடையுது. ஆமாம் கொடையுது. உக்கா கால் வந்து என்ன கொடை? எந்த ஊருடா?
நார்மல்.
முத்தாரம்மன் கோயிலுக்கு போயிருக்கியா?
இல்லை.
குலசேகரப்பட்டினம் முத்தாரம்மன் கோயிலுக்கு போயிருக்கியாடா?
இல்லை.
முன்னாடி போயிருக்காளா?
கல்யாணம் ஆகலை.
யார் வீட்டுக்கு, உங்கள் வீட்டில் யார் போனா முத்தாரம்மன் கோவிலுக்கு?
யாரும் போகல. ஏன்னா அம்மா அப்பா இருந்து இப்போ எனக்கு 20 வருஷம் ஆகுது. தம்பி தங்கச்சி எல்லாம் இப்போ இறந்து போனாங்க.
நான் சொல்கிறது மட்டும் கேளு. அந்த முத்தாரம்மன் கோவிலுடைய சக்தி உனக்கு தேவைப்படுது. ஒரு முறை போய் இங்கே தரிசனம் மட்டும் வரலாமா?
ஆ.
ஏன் இருக்குங்கிற விளக்கத்தை இங்கே வச்சே சொல்லி விடுறேன். கால் வந்துட்டு வா. ஒரு உண்மையை சொல்லுவோம், எல்லோரும் பொறுத்துக் கொள்ளுங்கள். சுமார் ஒரு 65 ஆண்டுகள் 70 ஆண்டுகளுக்கு முன்னால குலசேகரப்பட்டினம் என்னும் ஒரு கடற்கரையிலே நிறைய மக்கள் வாழும் பகுதியில் ஒரு குரத்தி ஒருவள் விதவிதமான பாசியை போட்டுக்கிட்டு உட்கார்ந்துருந்தான். அவ எனக்கு சாப்பாடு தாங்க, எனக்கு சாப்பாடு தாங்க அப்படின்னு சொன்னான். சில பேர்கள் சாப்பாடு கொடுத்தாங்க. அவ இரவிலும் அதே இடத்துல முழிச்சுக்கிட்டே இருந்தா. மறுநாள் காலையிலையும் அந்த இடத்த விட்டு எந்திக்காமலே இருந்தான். எத்தனையோ பேர் எந்திரிச்சு சொன்னாங்க, நான் எந்திக்க மாட்டேன், நான் எந்திக்க மாட்டேன், நான் எந்திக்க மாட்டேன் அப்படின்னு சொன்னான். இப்படி சொல்ல சொல்ல ஒரு ஆள் கோவப்பட்டு, எந்திக்க போறியா இல்லையா, குரத்தி கணக்க வேதம் போட்டுக்கிட்டு இருக்க நீ என்ன நீ எந்தி அப்படின்னா. என்ன ஏடா இப்படி அலங்கோலத்தை பத்தி பேசுற நீ, நான் யாருன்னு தெரியுமாடா உனக்கு, விளக்க பொறுத்துனா தெரியும் அப்படின்னா. பேசுறது மத்தியானம், விளக்க எங்க பொருத்துவான்? தேடிக்கிட்டே அலைவான். விளக்க பொருத்துனா, விளக்க பொருத்து, விளக்க பொருத்து. 6 மணிக்கு விளக்க பொருத்துனா அந்த குரத்தி சிலையாக காட்சியளித்துக் கொண்டிருந்தாள். அப்பொழுது சப்தம் மட்டும் கேட்டது. என் வேஷத்தை பார்த்தே என்ன நீ தரக்குறைவான வார்த்தையை பேசினாய் மகனே, உன் சோதனை முடிய வேண்டுமானால் என்னை போலவே உன் அழகையெல்லாம் எனக்கு தியாகம் செய்து வேஷத்தை மாத்தி யார் யார் என்னை வந்து வணங்குகிறார்களோ அவர்களுக்கு புனிதமான வாழ்க்கையை கொடுப்பேன்னு வாக்கு கொடுத்தான். அவாதான் குலசேகரத்து முத்தாரம்மாள்.
அவன் குலசேகரத்து முத்தாரம்மன். புரியுதா? அவ சோதனைக்கு அந்த வேஷத்தை போட்டு இந்த மக்களை பார்க்க வந்தான். அதனாலதான் எல்லா மக்களும் தசரா அன்னைக்கு தன்னுடைய அழகை காணிக்கையாக வைத்து வேறு வடிவத்தை எடுத்து அவளை ஆனந்தமா கும்பிடுறாங்க. புரியுதா? அப்படி கும்பிடுறதுனால பாக்கியம் இருக்கு. மகனே, உன்னை குலசேகரத்துக்கு நான் போகணும்னு சொன்னேனே, உன் பொண்டாட்டி குலசேகரத்துல இருக்காடா முட்டா பேல, உனக்கு பொண்ணு அந்த ஊர் பக்கத்துல இருந்து வரப்போகுது. அதான் அவ வந்து சொன்னா, அதான் நான் சொல்லுதேன். காலில் விட்டுவா. புரியுதா புரியலையா?
நைட்டு 3 மணி 12 மணி அடிக்கடி.
கருப்பசாமிக்கு உனக்கு மனப்பிரேமையும் உள்ள உளைச்சலும் சைக்காட்டிக்ஸ் ப்ராப்ளமும் உள்ள இருக்கிறது மாதிரி ஒரு பாவனையே இருக்கு. இரவிலும் பகலிலும் உன்னை தூண்டி விட்டுக்கிட்டு உடல்ல ஒவ்வொரு அங்கத்திலும் ஒரு குடசல், ஒரு பிரச்சனை இருக்கு. பௌர்ணமி அன்னைக்கு வர அதை அங்கனே நிறுத்துதேன். அடுத்த கல்யாணத்துக்கு வழிவகுத்து தாரேன். நல்லா இருக்கு. காலை விட்டு வரலாம். மகனே, நீ ஒரு விளைநிலம் வைத்திருக்கிறியா?
ஆமாம்.
அதனால உனக்கு இப்ப எந்த பலனும் கிடைக்காத வேதனை இருக்கிறது. அதை நான் செம்மையாக்கி வாழ வச்சு தரேன். அதே போல நீ நடத்துற தொழில் சந்தேகத்துக்குரியதாகவே இருந்து சரியான பலனை கொடுக்கல. அதுக்கு வருமானத்தை அள்ளித்தாரேன். வேற என்ன வேணும்?
தோட்டத்துக்கு வேலைக்கு ஆளே கிடைக்க மாட்டேங்குது. வந்தால் வந்தால் போயிடும்.
இந்த அப்படி பணத்தை கூடுதலாக வீசுதேன், ஆளை கொண்டு வந்து சேர்க்கிறேன். வேற என்ன வேணும்?
உடம்பு கொஞ்சம் வலியாகவே இருக்குது.
பக்கத்துல வா, என்னைய ஒரு பிடி, இந்த விரலை மட்டும் பிடி, கண்ணை மூடு. பௌர்ணமிக்கு வரையில அந்த இடத்துல இந்த வலி வேதனையை தீர்த்து தாரேன், ஜெயிச்சு தாரேன்.
பொண்ணுக்கு வரன் நினைச்சிட்டாங்க.
தை மாதத்துக்குள்ள கல்யாணம் நடக்கும்னு உத்தரவாயிருது. அதுக்கு முன்னால தலைகண நின்னாலும் நடக்காதுன்னு கட்டளை ஆயிடுது. என்ன செய்யலாம்? நம்ம மாவட்டத்திலே மாப்பிள்ளை இருக்கு. சந்தோஷமா இரு, சந்தோஷமா செய்ய நல்லா இருங்க. திருநெல்வேலி பேட்டை பேட்டையா நீ?
பாப்பா.
நில்லுக்காங்கன்னு இங்க நில்லுக்காங்க.
பேட்டை அண்ணே, எந்த பேட்டை? பழைய பேட்டை? பழைய பேட்டை. பிள்ளைகளை பத்தி கேட்க வந்தீங்களா? கால் வந்துட்டோம். மழை வரணும் பகவானே. எல்லாரும் ஆனந்தமாக கும்பிடுங்கள். மழை வர வேண்டும் என்று இறைவனை வேண்டிக் கொள்ளுங்கள். பச்சை பதுமையாக சோலைகளாகட்டும், கொதித்திருக்கும் மனமெல்லாம் குளுமையாகட்டும். வரலாம். 12 ஆண்டுகளுக்கு முன்னால இருந்த தொழில் வளமெல்லாம் போய் இப்ப 2 வருஷமா செய்யற தொழிலை மனதார பார்க்க முடியாமலும் கடனும் தொல்லையும் இப்ப நடந்துகிட்டு இருக்கு வீட்டுல. உண்மையா? இதுக்கு எதுவும் செய்வினைகள் நடந்திருக்குமா அப்படிங்கிற சிந்தனை உன் உள்ளத்தில் உண்டு. நடக்கவில்லை என்பது தீர்ப்பாக இருக்கு. என்னம்மா? இதனால இப்போ ஓராண்டு காலம் உடல்நிலைகள் பாதிக்கப்பட்டு மனவேதனையும் துயரலைகளும் ஓடிக்கிட்டு இருக்கு. இதையெல்லாம் தீர்த்து தெளிவாக வாழ வச்சிருந்தா போதுங்களா? வேற என்ன வேணும்? நான் சொன்னது தானே நீயும் சொல்லுத. கண்ண மூடு. முந்தி எப்படி?
முன்னாடி வாங்கினே.
குபேரா, இந்தா உன் கடன்லாம் தீர்ந்தாச்சு. நல்லா இரு. நான் அள்ளி கொடுத்த செல்வம் 1000 மடங்காய் மலரும். பெருமை உண்டு மகனே, வெற்றி ஆயிடுச்சா? நல்லா இருப்பான். திருநெல்வேலி எல்லையில பழைய காலத்து வீடுகளா இருக்கு. கிராமத்துக்குள்ள தென்னங்கை பனங்கை எல்லாம் போட்டு ஒட்டு வச்ச வீடா இருக்கு. உங்க வீடு அப்படி இருக்கா? ஓட்டு வீடு, பழைய காலத்து வீடு தானே உங்க வீடா? அப்படியா? பனங்கையா தென்னங்கையா வீடு? பனங்கை வீடு. கால் வந்துவா. மேல பார்த்தேன். கொஞ்சம் அமைதியா இருங்களேன். வீர விளையாட்டை குறைங்க கொஞ்சம். இன்னும் கொஞ்சம் காலம் வந்துவா. சூ அமைதியா இருங்க. சூ அமைதியா இருங்க.
ஏமா சும்மா இருங்கம்மா, சும்மா
ஏன்னா எப்படி கண்டுபிடிச்ச?
அவர் சொன்னதே சொல்லிட்டு இருக்காரு. பொருள் என்ன கேட்க மாட்டேங்க.
கண்ணை மூடு. யார் பக்கத்துல பிரச்சனை ஓடுதுன்னு பார்க்கட்டும். உன் வீட்டுக்குள்ள ஒரு நாடகமே நடக்க, இவன் கூட வாழ்றதை விட பிரிஞ்சு போயிறது நல்லது, பிரியவும் முடியல இருக்கவும் முடியலன்னு உன் உள்ள பேசிக்கிட்டு இருக்கு. உண்மையா? அவன் உன்னை விடவும் மாட்டுக்கான், வீட்டுக்குள்ள நிம்மதியா வச்சுக்கிடவும் மாட்டுக்கான். ஆனா அவனை போய் கேட்டேன், உன் மேல குற்றம் சொல்லுதான் அவன். யாருமே தன் குற்றத்தை ஒப்புக்கொள்ள மாட்டாங்க என்பது உலக இயற்கை தான். ஆனாலும் அவன் உன்னையவே குற்றம் சொல்லுதான். அவன் குற்றம் சொல்றதுக்கு தகுந்தாற் போல எது இருக்கான்னு மட்டும் நான் பார்த்தா தான் உண்மை விளக்கம் வெளியே வரும். கால் விட்டுவா.
தானாடவில்லை அம்மா சதையாடுது, தந்தை என்றும் பிள்ளை என்றும் விளையாடுது. பூவாக வைத்திருந்தேன் மனம் என்பது. விளக்கத்தை வெளியே சொல்ல வேண்டாம், அவன் வாயை அடக்கிட்டா போதுமா? கால் போ. ரொம்ப ஏதோ எல்லாரும் எதிர்பார்க்கறது என்ன? ஏன் அப்படி சொன்னோம்னா, யாரை என்ன வார்த்தை பேசணுங்கிறது விளக்கம் தெரியாம அவன் பேசுவான். சில நேரத்துல கை நீட்டும் பொழுது உயிருக்கே ஆபத்து வந்துருமோங்கிற பயம் உனக்கு இருக்கு, புரியுதா? இப்படி சந்தேகப்படுற பேய கூட வாழ்றதை விட சங்கடத்தை அனுபவிச்சு வாழ்விலா சங்கடத்தின் சாதல் நன்று என்று ஔவையார் சொன்னான். என்ன சொன்னா? வாழ்வில்லாத சங்கடத்தை விட சாகுதல் நன்றுன்னு சொன்னான். வாழ்விலா சங்கடத்தின் சாதல் நன்று என்று அவ்வை சொன்ன மாதிரி சந்தேகப்பட்டு இவன் கூட சங்கடப்படுறதை விட இவன் கூட சேராம இருக்கிறது பெருசுங்கிற எண்ணம் உன் உள்ளத்துல ஓடிடுது. அப்படி சந்தேகப்படுற பையன் பொண்டாட்டியை வீட்டுல வச்சு சாப்பாடு போட வேண்டியதானே, அவன் உழைப்பை வச்சு வாழ வைக்க வேண்டியதானே, வீட்டை விட்டு வெளியே போகாம வச்சுக்க வேண்டியதானே. அந்த தகுதி இல்லாதவனுக்கு வெளியில வேலைக்கு விட்ட பிறகு என்ன சந்தேகப்படுறான்? தப்பு தானே அது? இதுதான் உன் கேள்வி, உண்மையா இல்லையா? அந்த கேள்வியை கேட்டா கை நீளும், இல்லைன்னா மேல இருந்து கீழே தள்ளி விடுவான். சரிதானே? காலில் விட்டுவான். பக்கத்துல வா, உன்னை ஒரு கேள்வி கேட்பேன், இப்ப வேணுமா வேண்டாமா? இந்த பிள்ளைகளுக்காக அவன் மனத்தை திருத்தி தாரேன். போதையில புறம்புது பேப்பைய உள்ள அவனையும் விட்டுட்டா அனாதையா போய் எங்கேயும் போய் மாண்டக்கூடாது. அதனால அவனை இழுத்து பிடிச்சி கொண்டு வந்து குடும்பத்தை சேர்த்துட்டா போதும்ல. கால் வந்துட்டு வா. பௌர்ணமிக்கு வரும் பொழுது அவன் குடிக்கிறத இங்க கொண்டு வந்து சேரு, நான் ஓகே பண்றேன். நான் குடிக்கணும்னா நினைச்சிய கருப்பசாமி, இந்த பேருவை குடிக்கிறதெல்லாம் உன் காலில் கொண்டு வந்து வைக்கேன், இந்த பிள்ளைகளை குடிக்க விடாம காப்பாத்துன்னு சொல்லி நான் கும்பிட்டுக்கிட்டு இருக்கேன். அங்க வச்சதையே ஒருத்தன் எடுத்துட்டு போய் குடிச்சான். நான் என்ன செய்ய? கண்ண முடிக்கா, பௌர்ணமிக்கு சரக்கு வாங்கிட்டு வா. அந்த பேர்ல திருத்தி ஒரு 4 நாள் சும்மா படுத்து கிடப்பான், பயந்துடாத, எழுப்பிடுவேன், திருத்திடுவேன். கண்ண முடு இப்படி வாடா செல்லக்குட்டி, நல்லா சந்தோஷமா வாடா.
மனுஷனே கருப்பசாமி திருநெல்வேலியிலிருந்து ஒருத்தன் பொண்டாட்டி எனக்கு பிரச்சனையா இருக்கு அப்படின்னு கேட்கறான். உனக்கு எந்த ஊருடா? உன் முன்னாடி எங்க இருக்கா? என்ன முடிச்சுக்கிட்டு நிக்கியா? கால் வந்து இது யாரு? அம்மா. அம்மாவும் நீயே. கால் வந்து. மனோன்மணியம் படிச்சிருக்கிறீ, என்னடா படிச்சிருக்கிற?
+2 பாஸுங்கய்யா, ஐடிஐ போயிட்டேன்.
மனோன்மணியம்னு ஒரு இலக்கியம் உண்டு, கேள்விப்பட்டிருக்கியா?
ஆ சரி.
மணிமேகலை.
ஆ
மணிமேகலை என்பது ஐம்பெரும் காப்பியங்களிலே ஒன்று.
ஆ ஃபோன்.
மனோன்மணியம் என்பது நாடக காப்பியம். பே. சுந்தரம்பிள்ளை என்பவர் எழுதப்பட்டது. நம்ம பாடுற தமிழ்தாய் வாழ்த்து, நீராரும் கடலுடுத்த நிலபடந்த கெழிலொழுகும், அது அவர் எழுதியது. என்ன சம்மந்தம் இல்லாம இதை போய் சொல்லுதுன்னு நீ நினைக்கிறீங்க? அப்படி இல்லடா. அதுல குடிலன் நல்லவனா அப்படின்னு ஒரு கேள்வி வரும். அதுக்கு கதாநாயகன் சீவகன் ஒரு பதில் சொல்கிறார். குடிலன் நல்லவன் என்றால் மணல் சோற்றில் கல் தேடுவது போல் ஆகும் எழுதினார். எப்படி எழுதினார்? மணல் சோற்றில் கல் தேடுவது போல் ஆகும். மணல்ல பிள்ளைகள் விளையாட்டுக்கு சோறு பொங்கி வச்சிருக்கு, பெரிய மனுஷன் போய் அதுல கல்லு கிடக்கான்னு பார்க்கலாமாயா? இருக்கிறதே கல்லு தானே, இருக்கிறதே கல்லு தானே. அதை மாதிரி நீங்க பார்த்த பெண்ணு, அதுக்கு எடுத்துக்காட்ட நான் சொல்றேன்.
புரியுது புரியுது.
மணல் சோற்றில் கல் தேடியதை போல் அவள் உள்ளத்தில் நல்ல உள்ளம் இருக்கிறதா இல்லையா என்று நீங்கள் தேடிக்கொண்டிருக்கிறீர்கள். புரிகிறதா? கால் வந்துட்டாங்க. மழை வருது, என்னப்பா வரணும்ல ஐயா? நைட்ல தூங்க வேண்டாமா? ஒரே கேள்வி, வேணுமா வேண்டாமா?
வேணும், ரெண்டு பிள்ளைகள் இருக்கு.
பிள்ளைகளுக்காக வேணும். உடம்புல ஒரு பக்கம் வலிக்க என்ன விஷயம்?
ஆமாம், கீழே விழுந்துட்டேன் ஐயா. அது வலி சரியாகல, 8 மாசமா ஆயிடுச்சு.
சவு விட்டுருக்கடா, அதுல ஒரு பாதிப்பு இருக்கு, அதுக்கு வேண்டிய ஏற்பாடை உடனே செய்து போ, மருத்துவத்தால் தீரும், என்கிட்ட மருந்து இல்லை. காலில் வந்துட்டுவேன். உண்மையை சொல்லணும்ல, இருந்தா நான் குணமாக்குவேன், இல்லைன்னா போய் ட்ரீட்மெண்ட் பாருங்க. பார்த்தால் பசி தீரும். அவளை பார்த்தியாடா?
பார்த்து எவ்வளோ நாள் ஆகுது?
2 மாதத்துக்கு மேலே ஆகுது. வருவா, 10 நாள் இருப்பா, அப்புறம் 6 மாதம் ஆகும்.
வைகாசி 30க்குள்ள உன் வாழ்க்கையை நிலையாக அமைச்சு தரேன். என்ன
தூக்கமே இல்லை ராத்திரிலாம் தூக்கம்.
இப்போ
மன உளைச்சலை இன்னையோடு தீர்த்து தரேன். தைரியமாக கேட்டோம், சந்தோஷமா
வேலைக்கு போகணும், நல்ல ஒரு இதாக இருக்கணும்.
அவனுக்கு ஒரு நல்ல வேலை கிடைக்கணும்.
கிடைச்சாச்சு, மகிழ்ச்சியா போயிட்டோம்.
அன்னதானத்துக்கு என்னால் என்கிட்ட
அன்னதானத்துக்கு.
அப்படி லஞ்சம் வாங்கி நான் பிழைக்கலை இந்த உலகத்துல.
சொல்லுது நான்.
அது நீ வேண்டிக்கா சாமிட்ட. நான் அதை தரேன், நான் கோடி கேப்பேன் கொடுப்பியாப்புல?
சரி.
அப்படி இல்லை, சீரியஸாக.
பெப்ப பெப்ப போயிட்டாங்க.